Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் street style chicken leg fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு எங்கள் பிஜியில் சிக்கன் லெக் ஃப்ரை பண்ணுறாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே நான் செவன்ட்டி லெக் பீசஸ் எடுத்திருக்கோம். இது வந்து செவன் கேஜஸ் இருக்குது. இதை நீட்டாக க்ளீன் பண்ணதும் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்ஸ் கொடுக்கலாம். எல்லாமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த சிக்கன் லெக் பீஸ்லாம் மேரினேட் பண்ணுறதுக்கு இதில் six to seven tablespoon காரம் சேர்த்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே இப்போ ரெண்டு எலுமிச்சை பழம் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை டுவெண்ட்டி மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இதில் two hundred gram rice flour சேர்த்துக்கோங்க, அரிசி மாவு. இப்போ இதுலேயே மைதாவும் சேர்த்துக்கோங்க, அதுவும் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செவன்ட்டி லெக் பீசஸ் ஒரே வாட்டி மிக்ஸ் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ இதில் ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஆயிலில் போடும்போதும் ஆயில் அதிகமாக அப்சர்வ் பண்ணிக்காமல் இருக்கும். எல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதும் இப்போ இதில் கொஞ்சம் லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே வாட்டி தண்ணி அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிட்டே ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் லெக் பீஸ் ஃபுல்லாக நல்லா கோட்டிங் வரணும். இன்கேஸ் உங்களுக்கு நல்லா கோட்டிங் வரல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரைஸ் ஃப்ளோர் அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளோர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம கோட்டிங் லெக் பீஸ் ஃபுல்லாக வரணும். இப்போ இதை நம்ம ஒன் ஹவர் வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும்.
நம்ம ஆயில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி எக்கும் ஆட் பண்ணிக்கலாம். எக் ஆட் பண்ண நல்லா கோட்டிங் இருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒன்று ஒன்றா நம்ம லெக் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண உடனே ஒரு டூ மினிட்ஸ் நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போதான் அந்த கோட்டிங்லாம் லெக் பீஸ்க்கு நல்லா பிடிக்கும். இப்போ இதை நம்ம செவன் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போதான் நம்மளுக்கு சிக்கன் உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். டூ மினிட்ஸ் கழிச்சு ரெண்டாவது பக்கம் திருப்பிக்கலாம். ரெண்டாவது பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை பண்ணதும் வெளியே எடுத்துடலாம். அதுவும் எல்லாமே இதே மாதிரி செவன் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த சிக்கன் லெக் பீசஸ் எல்லாமே டபுள் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி வச்ச லெக் சிக்கன் பீசஸ் எல்லாமே இப்போது ஹை ஃப்ளேமில் டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ண போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு வெளியே அவுட்டர் லேயர் கிறிஸ்பியாகவும் உள்ள சிக்கனும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். டூ மினிட்ஸ் கழித்து நம்ம வெளியே எடுத்துடலாம். எல்லாமே இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இவங்க தான் எங்கள் குக்கிங் பையா, சூப்பராக சமைப்பார். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணி அதே ஆயிலில் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.